sherrrif இயக்கத்தில் kpy bala ஹீரோவாக நடித்துள்ள gandhikannadi திரைப்படம் இன்று ரிலீஸ் ஆகியுள்ளது. இந்த படத்தின் கதை என்னவென்றால், மூத்த ஜோடியான காந்தி மற்றும் கண்ணம்மா 60ஆம் கல்யாணம் ஒன்றிற்கு செல்கின்றனர். அந்த கல்யாணத்தை பார்த்த கண்ணம்மாவிற்கு நமக்கும் ஒரு பிள்ளை இருந்திருந்தா இதுபோல நமக்கும் ஒரு திருமணம் செய்து வைத்திருப்பான் என காந்தியிடம் ஃபீல் பண்ணுகிறார். காந்தியின் உலகமே கண்ணம்மாதான். அவரின் ஆசையை நிறைவேற்ற முடிவெடுக்கிறார் காந்தி. அதற்காக ஏற்பாடுகள் செய்கிறார்கள். இந்த கல்யாணத்தை நடத்த இளம் காதல் ஜோடியான கதிர் மற்றும் கீதா உதவுகிறார்கள். இந்த கல்யாணத்தை நடத்த சில தடைகள் வருகிறது. தடைகளை மீறி இந்த தம்பதியின் அந்த கல்யாணம் நடந்ததா இல்லையா என்பதுதான் படத்தின் கிளைமேக்ஸ். மூத்த தம்பதியாக காந்தி கண்ணம்மா கதாபாத்திரத்தில் பாலாஜி சக்திவேல் மற்றும் அர்ச்சனா இருவரும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். மேலும் முதல் படத்திலேயே நியாயமான ஒரு கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடிக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்திருக்கிறார் நம்ம kpy bala. கதாநாயகியாக namithakrishnamoorthy தனக்கு கொடுக்கப்பட்ட ரோலை அழகு பதுமையோடு சிறப்பாக செய்துள்ளார். மோடி தலைமையிலான அரசு கொண்டு வந்த பண மதிப்பிழப்பு உத்தரவு மக்களை எந்த மாதிரி வாட்டி வதைத்தது என்பதை மீண்டும் கண்முன் கொண்டு வந்திருக்கிறது இந்த gandhikannadi.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.